வணக்கம் நேர்களே. பதினஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இடபராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். போட்டிகள் அதிகரித்தாலும் வெற்றிகள் வெற்றி உங்கள் பக்கமே. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மிதுன ராசி நேர்களே, இறை வழிபாடு அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் வதந்திகளை எண்ணி கவலைப்படாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். கடகராசி நேர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக இருந்தாலும் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருட்கள் களவு போவதற்கான சூழல் தென்படும். எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். பெரியோரால் பாராட்டப் பெறுவீர்கள். கன்னிராசி நேர்களே, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். தூரத்தை செய்து மன மகிழ்ச்சியை தரும். மகர ராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடுவதால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். கும்பராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். மீனராசி நேர்களே, புதிய முதலீடுகள் செய்வதற்கான சூழல் உருவாகும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும்.